Vanakkam mamu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தலக்குடை அய்யனார் கோவில் வந்திருக்கோம். தலக்குடை அய்யனார் கோவில் எங்கே இருக்குன்னா தென் மாவட்டத்தில் இருக்குது. ஏ லட்சுமிபுரம் கிராமம், கம்மாப்பட்டி கரை அருகில், சாத்தூர் வட்டம், விருதுநகர் மாவட்டத்து கோயில். இந்த கோயில் சுமார் எண்ணூறு வருட ஆண்டுகளுக்கு முன்பு நிர்ணயிக்கப்பட்ட கோயிலுங்க. ஐம்பத்தாறு ஊர் பங்காளிகள் பங்காளி மக்கள் சேக்கு பாத்தியப்பட்ட ஊர். ஆலங்குளம் சிமெண்ட் ஃபேக்ட்ரி, டிஎன்சி முக்கு ரோட்டு இருக்கிற கோயில். இந்த கோவில் வந்து இந்து கோவில், இந்து சமய அறநிலைத்துறை ஒன்றாவது கால பூஜை திட்டத்தின் கீழே இந்த கோயில் செயல்பட்டு வருது. திருக்கோயில் அறக்காவலர் வந்து ஆர் தங்கவேலு, ராஜபாளையம். ஐம்பத்து ஆறு ஊர் நிர்வாக கமிட்டியாளர் வந்து ராஜபாளையத்தில் இருக்காங்க. இந்த கோயில் வந்து புதன் சனிக்கிழமை நித்திரை பூஜையும் உச்சிகாலை பூஜையும் கண்டிப்பாக உண்டு இந்த கோயிலில். புதன் சனிக்கிழமை வந்து கோயில் நித்திரை பூஜையும் உச்சிகால பூஜையும் கண்டிப்பாக உண்டு. அப்போ மற்ற நேரத்தில் வந்து ஒரு வார பூஜை மட்டும் பண்ணி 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 போயிடுவாங்க. அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்து எங்கள் குடும்பத்தோட சாவார் அறுக்க வந்தோம். இது எங்கள் மாமனார், என் பிள்ளைகளாக இருக்கு பாருங்கள். இது எங்கள் மாமனார் நான் பொண்ணு எடுத்த கோயில், தலக்குடை அய்யனார் கோயில். இது ராஜபாளையத்தம், ராஜபாளையத்துக்கு சர்க்கிளில் சேர்ந்த கோயில் இது. அதே உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேனே, விருதுநகர் மாவட்டம் அப்படின்னு. இந்த கோயிலில் வந்து கடா வெட்டினா பூசாரிக்கு தலையை கொடுத்துடணும். சாவா காவு கொடுக்க கழு காவு கொடுக்கும்போது க அந்த கழுவுன ஒரு சாவா ஃபஸ்ட் ஃபஸ்ட் குத்துனார்ல, கழுவுன ஏற்றுனா பூசாரிக்கு கொடுத்துடணும். அறுத்து சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம தனியாக சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு நம்ம போக முடியும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. கடா வெட்டினீங்கன்னா பூசாரிக்கு தலையை கொடுத்துடணும். சாவாவை வந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது இது பண்ணார்ல, கழு கழு கழுவில் ஏற்றுனார்ல, அது ஏற்றுனா பூசாரி கொடுத்துடணும். அறுத்தா மட்டும் அது நமக்கு வந்து சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக போய்க்கிடலாம். அப்போ இந்த கோயிலில் வந்து வேறு எந்த கட்டணமும் கிடையாது. அப்புறம் இந்த கோவிலே தங்கும் விடுதி கட்டிட்டாங்க. மண்டபத்துக்கு வந்து, அதாவது ஒரு நீங்கள் அங்கேருந்து வர்றீங்க, கடா பிடிக்கிறீங்க, வந்து இது பண்ணுறீங்கன்னா மண்டபம், பெரிய மண்டபம் கடை இருக்குது இந்த கோயிலில். அந்த மண்டபத்தில் வந்து தங்கு விடுதி இருக்குது. அந்த தங்கு விடுதியில் தங்குனீங்கன்னா ஆயிரம் ரூபா வாடகை தரணும் நம்ம கோவிலுக்கு கட்டிடணும் அதுக்கு அந்த ஆயிரம் ரூபாயை. இல்லை நான் தங்கலை, நான் வெளியிலே வச்சு பார்த்துக்கிறேன் வச்சுக்கிறேன்னா தங்கு விடுதி நீங்கள் எடுக்கலைன்னா நீ சா சாதாரணமாக வந்து பார்த்துக்கலாம். இந்த கோவிலுக்கு வந்து பஸ் ரூட் எப்படின்னா ராஜபாளையம் டு ராஜபாளையத்தில் பஸ் ஏறி ஆலங்குளத்தை இறங்கி ஆட்டோ பிடிச்சி வந்தால் வரலாம். இல்லாட்டி அங்கேருந்து நடந்து வந்தால் மூணு கிலோமீட்ரு. இல்லை இது வழி வேண்டாம் அப்படின்னா ராஜபாளையம் டு மேலமர நாடு ஸ்டாப்பில் இறங்கி கம்மாப்பட்டி ஸ்டாப்பில் இறங்கினீங்கன்னா கோவிலை பார்த்துடலாம், கண்ணால் பார்த்துடலாம். இந்த ரெண்டு வழி தாங்க இந்த கோவிலுக்கு வர்றது. இந்த கோவில் மிக மிக பிரசித்த கோயில். பாருங்கள், இந்த கோயிலில் வந்து எல்லா சாமிகளும் இருக்குது. மாடை, மாடத்தி, கம்பராயன், இந்த சாமிகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி பூசாரி நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குது. துக்கை பாண்டியன் பூசாரியும் முருகன் பூசாரி இருக்குது. சண்முகம் மொட்டை எடுக்கிறவர் இந்த நம்பர் இருக்குது, பார்த்துக்கோங்க. கீழே காது குத்துறவர் இருக்கார். இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோவிலில் வந்து நம்ம மொட்டை எடுக்கிறதுக்கு காது குத்துறதுக்கு வந்து நம்ம ஊர்லேருந்து ஆள் கூட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. அழகாக இங்கேயே வந்து சொல்லி நீங்கள் ஃபோன் போட்டிங்கன்னா அவங்களாம் வந்துடுவாங்க. கட்டணமும் ரொம்ப ரொம்ப கம்மி. வாங்க கோவிலுக்குள்ளே போவோம். கோவிலுக்குள்ளே என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க, என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். சரிங்களா? ரெண்டு கோயிலுக்கு நுழைஞ்ச உடனே ரெண்டு பக்கம் பிரம்மாண்டமான சிலை இருக்குது. இது வந்து இந்த இந்த இப்போ பார்க்குறீங்களே இந்த கோவில் வந்து யோக தவசி கோனார் அவர் வந்து கண்டு கொண்ட கோயிலுங்க. இது ஒரு இவர் தான் இந்த கோயில். இந்த பார்க்குறீங்க சிலை இவர் தான் கண்டுபிடிக்கப்பட்டு எண்ணூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோயில். அந்த கோனார் அவரே வந்து இதுதான்டா தலக்குடா என்னன்னு சொல்லி அவர்களால் நிர்ணயிக்கப்பட்ட கோவில். பாருங்கள், எவ்வளோ ஒரு எண்ணூறு வருஷம் பழமையான கோயிலை எவ்வளோ அழகாக சூப்பராக இவர் அழகாக பண்ணியிருக்காரு பாருங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, எண்ணூறு வருஷம் பழமையான கோயில் இந்த கோயில். யோக தபசி கோனார் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு இந்த கோயில். அப்படியே பாருங்கள், பக்கத்துலேயே பாருங்கள், பேச்சியம்மன். ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு ஒவ்வொரு சாமிக்கும் மேலே அப்படி அதுக்கு அப்படியே மேலே மேலே கட்டடம் எழுப்பியிருக்காங்க, கோபுரம் எழுப்பியிருக்காங்க. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து நம்ம பொண்ணு எடுத்த கோயில். எங்கள் மாமனார் வந்து தலக்குடை அய்யனார் கோயில் கும்பிட்றவர். எங்கள் மாமனார் அப்பனுக்கு அப்பன் அவரே பெட்டி தூக்கிட்டு வந்து சாமி கும்பிடுவாராம். அங்கே இருந்து இந்த வறட்சிகள் தாங்க மாட்டாப்புல இப்போ தெ தென் மாவட்டத்துலேருந்து தேனி மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். அப்படி ஒரு கோயில். இந்த கோயில் வந்து எங்கள் மாமனாருக்கு வந்து கொஞ்சம் இந்த கோயில் வந்து பூ பூசாரியாக இருந்திருக்காங்க பெட்டி தூக்கி. பாருங்கள், அப்படி இதே இதுதான் உள்ள நுழ நுழைவாசலும் நுழைய போகிறதுக்கு முன்னாடி நந்தி சிலை வைக்கிறது பாருங்கள். சா சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லா சாமியுமே பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கும். பாருங்கள், இந்த கோவில் இது வந்துங்க முருகன் கோவில். இது உள்ள நீ அடுத்து போன நுழைய போகிற கோவில் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த சாமியை வந்து பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து முருகன் கோயிலுக்கு நுழைய போகிறோம். பாருங்கள், ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு வருஷத்துக்கும் நம்ம வந்து சாமியை பார்க்க வரும்போதெல்லாம் ஒவ்வொரு வித்தியாசமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா சாமியை வேண்டுறாங்க வைக்கிறாங்க. பாருங்கள், இதெல்லாம் பழமையான பழமையான கோவில். கோவிலை சுற்றி எல்லாமே சிறப்பாக அம்சமாக ஊராக அந்த குளத்துக்கரையில் கம்மாக்கரையில் உட்காந்து சாமியை கும்பிட்டு வரும்போதெல்லாம் பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? அதுக்கு ஈடு இணையே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது சாமியை பார்க்கும்போது. இந்த கோவிலில் வந்துங்க இன்னொரு பிரசித்த விஷயம் என்னென்னா, இந்த இது தாங்க முருகன் கோவில். இந்த கோயில் வந்து ராஜபாளையம் மதுரை ராஜா கடைத்தெரு தான ஆறுமுகத்தேவர் வகையாரை வந்து நிறுவப்பட்ட கோவிலுங்க முருகன் கோயில். இவருக்கு அவர் கட்டியிருக்காங்க. அவங்க வகையில் ஆறுமுகத்தேவர் வகையாரை வந்து இந்த முருகன் கோயிலை கட்டியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. முல்லை நேராக போய் பார்த்தோன்னே முருகன் இந்த பாருங்க, தலக்குடை அய்யனார் கோவில் ஐம்பத்தி ஒரு பங்காளி மக்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில். எம்புட்டு அழகாக ஐம்பத்தி ஒரு பங்காளி மக்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில் எம்புட்டு அழகாக இருக்கு பாருங்க. லெஃப்ட் சைட்லேயே அழகாக ஒரு விநாயகர் சிலை, இந்த ரைட் சைட்லேயே ஆறு முகம் கொண்ட முருகன். இந்த முகம் வந்து ஆறு முகம் இருக்கும் பாருங்க. மா மாலை போட்டுக்கிறதுனால மறைச்சிருக்கு. ஆறுமுகத்தேவர் வகையார நிறுவப்பட்ட கோயில் வந்து சூப்பராக இருக்காங்க. அது வந்து பாருங்கள், சூப்பராக பூஜையெல்லாம் நல்லா பண்ணுறாங்க, வைக்கிறாங்க, எல்லாமே நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து இந்த கோவில் வந்து பௌர்ணமி அன்று அன்னதானம் நடைபெறும். நேரம் ஒரு மணிக்கு. கோவில் நிர்வாகஸ்தர் மட்டும் சைவ சாப்பாடு மட்டும் கொடுத்து கொடுத்துருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த கோவிலில் டெய்லி அன்னதானம் கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் அன்னதானம் நடைபெறும். நேரம் வந்து மதியம் ஒரு மணிக்கு நம்ம கோயில் நிர்வாகஸ்தர் மூலமாக சைவ சாப்பாடு தருவாங்க.
அப்புறம் இந்த கோயிலுக்கு வெளியே மதுரை வீரன் சீலக்கார அம்மா கோயில் இருக்குது. மொட்டை எடுக்க காது குத்துறதுக்கு வந்து கடா வெட்டுறதுக்கு வந்து ஃபோன் போட்டால் வந்துடுவாங்க. பாருங்கள், சரி தலக்குடை அய்யனார் கோவில் இருக்குங்களா. அடுத்து வந்து குளிப்பதற்கு தங்கறதுக்கு வந்து நல்ல வசதி கொண்ட கோயிலுங்க. அங்கே குளிக்கிறதுக்கு தங்கறதுக்கு வந்து நல்ல வசதி இருக்குது. அப்புறம் முன்னாடி வந்து பவ பௌர்ணமி அமாவாசை அன்றைக்கி புதன் சனிக்கிழமையில பூஜை இருக்குது. பௌர்ணமி வந்து நீங்கள் அழகாக யாரையும் கேட்க தேவையில்ல வரலாம். அமாவாசை அன்றைக்கி யாரும் கேட்க தேவையில்ல வரலாம். புதன் சனிக்கிழமை நீங்கள் ஃபோன் போட்டு வரணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் நேராக கோயிலுக்கே வந்துடலாம். மாடசாமி மாடத்தி, அடுத்து வந்து அன்னதான கடை இருக்குது. வடக்குச்சி அம்மன், எல்லா சாமியும் இருக்குங்க. இருபத்து ஐம்பத்தாறு ஊர் பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட கோவில் நம்ம சும்மா வச்சுருப்பாங்க. பாருங்கள், கோவிலுக்குள்ளே இதுதான் தலக்குடை அய்யனார் ஐயா உள்ளே இருக்குது. இதுதான் கருவறை. சாமிக்கு பூஜை பயங்கரமாக இருக்குது. பூசாரிகள் சரி ஸ்பீடு நல்லா இருக்கார், நல்லா பண்ணுறாங்க. பூஜை நல்லா பண்ணுறாங்க. அவங்க செய்கிற வேலையில் அவங்க கரெக்டாக இது பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு ம க கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடியே சாவா அது அதெல்லாம் அறுத்துட்டு அப்புறம் தாங்க இது பண்ணுறாங்க. தலக்குடை அய்யனாருக்குள்ளே போயிருக்கும் போகிறதுக்கு முன்னாடியே வந்து இப்போ பூரா பார்த்து இது முடிச்சுட்டு போக முடிக்கணும். இங்கிட்டு வெளியே வந்து தான் கடா வெட்டணும் வைக்கணும். உள்ளேலாம் இது அளவு கிடையாது. பாருங்கள், எல்லார் மக்களும் அந்த கோயிலில் பூசாரிக்கு சம்மந்தப்பட்டவங்க வந்து பார்க்குறவங்க எல்லாருமே இந்த தலக்குடை அய்யனார் கோயில் கும்பிட்றவங்கனாலே சிறப்பாக சூப்பராக இருக்கும். நல்லா கும்பிட்றாங்க. இது இப்போ வந்து மறுபூஜைக்கு வந்திருக்கோம். இப்போ மாசி பச்சை முடிஞ்சு வர முடியாதவங்க மறுபூசைக்கு வரணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக மாசி பச்சை முடிஞ்சு மறுபூசைக்கு வந்திருக்காங்க. இந்த இப்போ காட்டுற இது வந்து இப்போ புதுசாக கட்டிருக்காங்க. கட்டி நல்லா ஆள் வந்தால் மக்கள் வந்து வெளியிலையும் மழையிலையும் வாடக்கூடாதுக்காக நல்லா தகர செட்டு போட்டு நல்லா அங்கே கடை கடை வெட்டி சாப்பிட நல்லா உட்காந்து பாயக்கையை வச்சு தூங்கி வர ஃப்ரீயாக நல்லா வர்ற மாதிரி இருக்குது. மரம் புளிய மரம் இருக்குது. இது தாங்க நான் சொன்ன தங்கும் விடுதி. வரேன். இதில் இப்போ சாப்பாடு தான் நல்லா. இப்போ இன்றைக்கி கோயில் இது இதில் வந்து இது பண்ணுறாங்க. தங்கு விடுதி மண்டபத்துக்கு வந்து இதுதான் வாடகை தர்றது. நீங்கள் வந்து இதுக்குள்ளே தங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் அவங்க ஆளுகளை கூட்டு வந்து தங்கி இருந்து ரூமுக்களை கடை கடை வெட்டி சாப்பாடு இது சாப்பாடு நீங்கள் அதுக்கு மட்டும் ஆயிரம் கட்டினா போதும். மற்ற இதுக்கு கோயிலுக்கு அதுக்கு இதுக்கு அப்படின்னு இது ஒரு இது ஐம்பத்தாறு கிராம பொதும ஊர் பங்காளி சேர்ந்து அது பார்த்துக்குவாங்க. அந்த இதெல்லாம் வரி இதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம இது யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க, அந்த தங்கு விடுதிக்கு உள்ளே அழகாக குளிக்கிறதுக்கு சூப்பராக திருவைப்பு இருக்குது. இது வந்து கொட்டை வச்சுருக்காங்க. இது வந்து குளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம பார்க்குற பிளேஸ் வந்து ஆம்பளையாளுக்கு, அதாவது திறந்த வெளியில் இந்த தண்ணியை வந்து நம்ம இந்த பக்கம் குளிச்சுக்கலாம். அப்படியே அந்த பக்கம் சுற்றி வந்து பொம்பளையாளுக்கு அந்த பக்கம் நல்லா அந்த பக்கம் மூடி நல்லா மூடாக்கா பயனுள்ள வகையில் நல்லா சூப்பராக கேட்டிருக்காங்க வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பக்கம் இது பக்கம் இந்த பக்கம் ஆம்பளையாள் குளிக்கிறது, இந்த இது பொம்பளையாள் குளிக்கிறது, இந்த பக்கம் இந்த பக்கம் பொம்பளையாள் குளிக்கிறது. நல்லா அடப்பு திறப்ப நல்லா வச்சுருக்காங்க. பயம் இல்லாமல் பய நல்லா குளிச்சுக்கலாம். இது வந்து லெட்டின் பாத்ரூம்பு நல்லா கேட்டிருக்காங்க, சூப்பராக கேட்டிருக்காங்க. ஒரு பக்கம் பெண்களுக்கு, இந்த இப்போ நீங்கள் பார்க்குற பக்கம் ஆண்களுக்கு. பொம்பளையாளுக்கு நல்லா மறைஞ்சு உள்ளே போய் பாத்ரூம் பாத்ரூம் போயிட்டு வர நல்லா வசதியாக வந்து நல்லா இது பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்து பார்த்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. கோவிலுக்கு முன்னாடி பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இது ஒரு நல்லா மரத்து நெல் வண்டி கிண்டி நிப்பாட்டுக்கு வைக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த இதெல்லாம் நல்லா தங்கிறதுக்கு வந்து நல்லா டயர்டெல்லாம் வந்தால் அழகாக தலக்குடை வந்து நல்லா அழகாக இது பண்ணி போகலாம். அப்படியே கோயிலுக்கு மேலே கம்மாக்கரை, கம்மாக்கரையில் ஃபுல்லாக சுற்றி தண்ணி. அந்த கோயிலுக்கு அங்கிட்டு அது ஒரு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஏ லட்சுமிபுரம் கிராமம், கம்மாப்பட்டி கரை அருகில் இப்படி ஒரு அழகான தலக்குடை அய்யனார் கோயில் இருக்குது பாருங்கள். எம்புட்டு அழகாக சூப்பராக இருக்குது. அன்னதானம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி ஆகுங்க. நாங்கள் அன்னதானம் சாப்பிட போகிறோம். இந்த பாருங்கள், அன்னதானம் வந்து பாருங்கள், சாம்பார், ரசம், மோர், அப்பளம் எல்லாமே நம்ம விசேஷ வீட்டில் எப்படி சாப்பிடணும், ரெண்டு காய் எல்லாம் வச்சு சூப்பராக சாப்பாடு போட்டாங்க. நாங்கள் காலையில் நாங்கள் கொண்டு வந்து சாவா வறுத்து சாப்பிட்டோம். மதியத்துக்கு சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பிட்டு நாங்கள் ஒரு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே புறப்பட்டோம். புறப்பட்டு அழகாக சாமியை கும்பிட்டு சாப்பிட்டு அப்படியே ஊருக்கு புறப்பட்டு வந்துடலாம்னு ஊருக்கு புறப்பட்டு வந்துடுவோம். ஐம்பத்தாறு ஊர் பங்காளிகள் சேர்ந்து கும்பிட்ற தலக்குடை அய்யனார் கோயிலுக்கு எல்லோரும் மாமன் மச்சினி அண்ணன் தம்பி எல்லாம் வந்து கும்பிட்டுக்கலாம், வச்சுக்கலாம். அவங்க மட்டும்தான் கும்பிடணும்லாம் இல்லை, எல்லோரும் வர்றாங்க, சாமி கும்பிட்றாங்க, நம்மளும் போகிறாங்க. நம்மளும் நேர்த்திக்கடன் போட்டுருந்தோம்னா சாமி கும்பிட வைக்கலாம். ஆனால் பங்காளி மட்டும்தான் கும்பிடணும்லாம் இல்லை, அவங்க அவங்க கும்பிட்றாங்க, நம்மளும் போய் கும்பிட்டுக்கலாம். கோவிலுக்கு வந்து சூப்பராக சுத்தபத்தத்தில் தலக்குடை அய்யனார் கோயில் ரொம்ப நல்லா சுத்தமாக இருக்காங்க. கோயில் நிர்வாகம் நல்ல நிர்வாகம், நல்ல நிர்வாகஸ்தர்கள். இதை கோயிலில் வந்து இவ்வளவு நிர்வாகம் கொண்டு போகிறது நிர்வாக அறக்கா இந்து கோவில் அற நலத்துறைக்கு வந்து ஒரு ம இப்போ பூஜை நடந்து இப்போ இது பண்ணிக்கிருக்கு, பூஜை நடந்தது கோயில் சூப்பராக இருக்குது பாருங்கள். தொடர்ந்து வணக்கம் மாமு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல்லை கட்டுங்க. வணக்கம் மாமு. இன்றைக்கி ராஜபாளையத்திலிருந்து.